உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான். தீர்க்கதரிசி என்ற நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை அடைவான். நீதிமான் என்ற நாமத்தின் நிமித்தம் ஒரு நீதிமானை எவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் நீதிமான்களுக்கு ஏற்ற பலனை அடைவான். இப்பொழுது உங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே ஊழியத்தை நிறைவேற்ற அன்பு தீர்க்கதரிசி டிஜோ தாமஸ் அவர்களும் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களும் மைதானத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சந்தோஷமா தலைக்கு மேல கையை தட்டி நல்ல ஆரவார துணியோட ஒரு நடனத்தோட சந்தோஷமாக திருநெல்வேலி பட்டணம் நீங்கள் அவர்களை வரவேற்கலாம். இப்பொழுது இந்த மைதானத்தில் அவர்கள் நுழைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல தலைக்கு மேல சந்தோஷமா, இது போதாது, இன்னும் சந்தோஷமாக. ஹல்லேலூயா. இதோ எலியாவின் நாட்கள் வந்திருக்கிறது, எலிசாவின் நாட்கள் வந்திருக்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் நாட்கள் வந்திருக்கிறது. இந்த நாட்களிலே, இந்த கடைசி நாட்களில் உலகம் எங்கும் வல்லமையாக பயன்படுத்தப்படுகிற இந்நூற்றாண்டின் தீர்க்கதரிசி டிஜோ தாமஸ் அவர்கள் நம்மத்திலே ஊழியத்தை நிறைவேற்ற வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல கையை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க சந்தோஷத்தோட. இது உங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியமான நாள். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இடைபட போகிற நாள். அதிசயமான காரியத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். சந்தோஷமாக கையை தட்டுங்களேன். இதோ பாருங்கள், அந்த பாருங்க வந்துட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அன்பு போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் இதோ யூடியூப் கிறிஸ்தவ வரலாற்றிலேயே இந்திய தேசத்தில் இதுவரைக்கும் 4 கோடியே 90 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 5 கோடி பேர், 5 கோடி பேர் அவர்களது பாடலை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்க ஊர்க்காரருங்க, சந்தோஷப்பட வேண்டாமா? நல்ல கையை தட்டுங்க, நல்ல கையை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. தேவனாகிய கர்த்தர் ரெண்டு பேரையும் உங்கள் மத்தியில் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியம், யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். நல்ல தலைக்கு மேல ஒரு நிமிஷம். ஹல்லேலூயா. கண்டினியூஸா, இன்னும் சத்தம் கேட்கல, இன்னும் முழு பலத்தோட எவ்வளவு சந்தோஷமாக அவர்களை வரவேற்க முடியுமோ, எவ்வளவு சந்தோஷமாக அவர்களை வரவேற்க முடியுமோ அத்தனைக்கு அதிகமாக. ஏங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு சத்தம் போடுங்களேன். ஹல்லேலூயா. வர மாட்டேங்குது. எவ்வளவு சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியுமோ அப்படி சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க. அன்பு வாலிப தம்பி, அன்பு வாலிப தங்கச்சி, நல்ல விசில் அடிச்சு ஒரு டான்ஸ போட்டு ஹalleluya. நம்ம ஊர்க்காரரு, உங்க ஊர்க்காரரு கர்த்தர் வல்லமையா இந்த உலகத்தில் பயன்படுத்துகிறார். அன்பு பாஸ்டர் ஜான் ஜெபராஜ், அன்பு ப்ராஃபட் டிஜோ தாமஸ் இதோ ஊழியத்தை நிறைவேற்ற இதோ மேடைக்கு அருகே வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு விஷயம் கை தட்டுங்களேன். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? உண்மையாகவே இந்த மீட்டிங் எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்றவங்க மட்டும் தலைக்கு மேல கையை தட்டி இன்னும் சந்தோஷமா. Come on. இந்நூற்றாண்டின் தீர்க்கதரிசி, ஹalleluya, ப்ராஃபட் டிஜோ தாமஸ், இந்நூற்றாண்டின் தாவீது, நம்முடைய தாவீது பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள், அதோடு கூட நியூ கவனன்ட் சர்ச் மதுரை அன்பு சகோதரர் ஜஸ்டின் அவர்கள். நல்ல சந்தோஷமா கை தட்டி. ஓ, எத்தனை மகிமை, எத்தனை சந்தோஷம். சத்தம் கேட்கல. ஓ ஹalleluya. ரெண்டு கை அசைத்து ஹalleluya. Super natural, super natural. சத்தம் கேட்கலையே.